அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் கல்வி வளர்ச்சியில் திமுக அரசை சி.வி. சண்முகம் குறை சொல்கிறார். மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா விமர்சனம் செய்துள்ளார். விழுப்புரத்தில் நடைபெற்ற அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சியில் பங்கேற்ற மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பாஜக அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்தச் சட்டத்தை திமுக உட்பட இந்தியா கூட்டணி கட்சியினர் இரு அவைகளிலும் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். இதுகுறித்து தொடரப்பட்ட வழக்கில் இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் விதித்தது. ஒரு சில நல்ல அம்சங்கள் மட்டும் உள்ளது. பல மாதமாக அம்சங்கள் இடம்பெற்று உள்ளன. இந்த சூழலில் வக்ஃபு வாரியத்தின் பதவிக்காலம் முடிந்துவிட்டது. புதிய வக்ஃபு வாரியத்தை அமைக்க வேண்டிய நிலை உள்ளது. வக்ஃபு திருத்தச் சட்டத்தை எதிர்த்த வழக்குகளுக்கு இறுதி தீர்ப்பு வரும் வரை புதிய வக்ஃபு வாரியம் அமைப்பதை நிறுத்தி வைப்பதாக தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் நாசர் அறிவித்துள்ளார். இதற்காக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுவதற்கு தனது முயற்சியே காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கூறி வருவது நகைச்சுவையாக உள்ளது. தமிழகத்தில் 10 ஆண்டு ஆட்சி செய்த அதிமுக கருவூலத்தை முற்றிலுமாக காலி செய்தது. தமிழகத்திற்கு நியாயமாக வழங்க வேண்டிய நிதியை மத்திய பாஜக அரசு தராமல் வஞ்சிக்கிறது. சவால்களை எதிர்கொண்டு நிதிநிலையை சீரமைத்து நிதியை பெருக்குவதற்கான நடவடிக்கையை முதல்வர் எடுத்து வருகிறார். கல்வியில் மாணவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையவும் மற்றும் மக்கள் சார்ந்த பல நல்ல திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்துகிறது. ஒவ்வொரு இல்லத்திற்கும் திட்டங்கள் சென்றடைந்துள்ளதால் மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது. தேர்தலை நடத்துவதற்கு தான் தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளதே தவிர கட்சியின் பதவியை ரத்து செய்ய அதிகாரமில்லை. இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சி வழக்கு தொடர்ந்து பதிவு நீக்கத்திற்கு தடையை பெறுவோம். 2021இல் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். இப்போது கூடுதல் தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய கேட்போம். தவெக தலைவர் விஜய் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி என்பது அவரது பேச்சிலேயே எடுத்துக்காட்டுகிறது. நாகப்பட்டினத்தில் ரயில்வே பணிமனை அமைக்க வேண்டும் என்கின்றார். அங்கு இயங்கிய பணிமனை ஆங்கிலேயர் ஆட்சியில் திருச்சிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் தெரியாமல் விளையாட்டு பிள்ளையாக பேசி வருகிறார். முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணத்தில் முதலீடுகளுடன் சேர்ந்து ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளையும் ஈர்த்துள்ளது. இது தொடர்பான புள்ளி விவரத்தை தொழில்துறை அமைச்சர் ராஜா வெளிப்படுத்தியுள்ளார். அடிப்படை தகவல் தெரியாமல் பேசுகிறார். முதல்வரின் வெளிநாட்டு பயணம் குறித்த சொல்லக்கூடிய கருத்தும் சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது. விஜய் வருகை திமுக கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் பிரிப்பார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பாதிப்பு. திமுக கூட்டணியில் விரிசல் இல்லை, ஒற்றுமையாக இருக்கிறோம். திமுக கூட்டணியில் விரிசல் என பழனிசாமி கூறுவதை பார்க்கும்போது விஜய் மேனியா தொற்றிக் கொண்டுள்ளது. கூடுதல் கட்சிகள் திமுக கூட்டணியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா, எம்ஜிஆர் குறித்து நாம் தமிழர் கட்சி சீமானின் கருத்து நாகரிகமற்றது. சீமான் பட்டம் பெற்றதற்கு காரணம் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் உருவாக்கிய கல்வி சார்ந்த கட்டமைப்புதான். நன்றி மறந்து சீமான் பேசுகிறார் என்று தெரிவித்துள்ளார். தமிழகம் கல்வித்துறையில் வளர்ச்சி இல்லை.
ஆசிரியர்களை தமிழக அரசு கொத்தடிமையாக பார்க்கிறது என்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்தின் குற்றச்சாட்டு தவறானது. உயர்கல்வியை நாடி செல்லக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்களில் 51.8% பெண்களில் 51% உள்ளது. இது சராசரியாக 51.4% உள்ளது. பாஜக ஆட்சி செய்யும் குஜராத் மாநிலத்தில் 21.3% தான் உள்ளது. தமிழக நிதிநிலை அறிக்கையில் கல்வித்துறைக்கு அதிக நிதியை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. அரசு பள்ளிகள் மேம்பட்ட கட்டிடங்களுடன் தரத்துடன் செயல்படுகிறது. நான் முதல்வன் போன்ற திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்துவதால் உயர்கல்விக்கு போகும் விருப்பம் மாணவர்களிடம் அதிகரித்துள்ளது. திமுக அரசை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்துடன் காழ்ப்புணர்ச்சியுடன் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் கருத்து தெரிவித்துள்ளார். அவரது கருத்து உண்மைக்கு புறம்பானது. கல்வி உரிமைச் சட்டத்தில் அதிமுக ஆட்சியில் செலவு செய்யப்பட்டு பின்னர் வாங்கிக் கொள்ளப்பட்டது என்றால், பாஜக ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் சொல்லக்கூடியதை செய்ததால் ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கு வரக்கூடிய நிதி தாமதமாக வந்திருக்கிறது. இத்திட்டத்தில் மாநில அரசு 40%, மத்திய அரசு 60% நிதி ஒதுக்கீடு செய்கிறது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என தமிழக அரசு தலை நிமிர்ந்து நிற்பதால் தமிழகத்திற்கு நியாயமாக வரவேண்டிய நிதியை மத்திய அரசு தர மறுக்கிறது என்று தெரிவித்தார்.
அர்த்தராத்திரியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது. திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து கடுமையான எதிர்வினைகளை ஆற்றினார். சில நாட்களுக்கு முன்பு இது தொடர்பாக, அதாவது வக்ஃபு திருத்த சட்டம் 2025 எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த இடைக்கால தீர்ப்பில் ஒரு சில நல்ல அம்சங்கள், அதாவது மாவட்ட ஆட்சியரே, அரசு அதிகாரிகளே எது வக்ஃபு என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அந்த அம்சம் நிறுத்தி வைக்கப்பட்டாலும் கூட அதில் பல பாதக அம்சங்கள் இருக்கின்றது. இந்த சூழலில் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய காலம், அதாவது அதனுடைய பதவி காலம் முடிவடைந்த நிலையில் புதிதாக ஒரு வக்ஃபு வாரியத்தை உறுப்பினர்கள் மற்றும் தலைவரை நியமிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிட்டது. இந்த நிலையில் நாங்கள் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பான வழக்கில் இறுதி தீர்ப்பு வரும் வரை புதிய வக்ஃபு வாரியம் அமைக்கக்கூடாது என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்திருந்தோம். இன்று மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் அவர்கள் முதலமைச்சரின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் ஒரு நல்ல அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பான நீதிமன்ற வழக்கில் இறுதி தீர்ப்பு வரும் வரை தமிழ்நாட்டில் வக்ஃபு வாரியம் அமைக்கப்பட மாட்டாது, புதிய உறுப்பினர்கள் அல்லது தலைவர் நியமனம் நடக்காது என்ற ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக, தமிழக முஸ்லீம்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வக்ஃபு வாரிய பிரச்சனைகளை கையாள்வதற்காக, வக்ஃபு வாரியத்தை இந்த இடைக்கால காலகட்டத்தில் நடத்துவதற்காக ஒரு சிறப்பு அலுவலரை உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் தேர்தல் பரப்புரையில் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் தனது முயற்சியினால்தான் தமிழ்நாடு அரசு வழங்கியது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது முற்றிலுமாக ஒரு தவறான கருத்து. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நகைச்சுவையான கருத்து என்று கூட சொல்லலாம். காரணம், 2011 தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பாக திமுக இந்த வாக்குறுதி அளித்தது. ஆட்சியை 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தது. அரசு கருவூலத்தை முற்றிலுமாக துடைத்துவிட்டு அவர்கள் சென்றார்கள். பொறுப்பேற்ற திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள், நிதி நெருக்கடி ஒரு பக்கம், ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து நியாயமாக வரவேண்டிய நிதிகள் வராத ஒரு சூழலில் இப்படியான ஒரு கடுமையான ஒரு நிதி நெருக்கடியை சந்தித்த ஒரு சூழலில் தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய வகையில் மகளிர் உரிமை தொகையை திமுக அரசு தானாக முன்வந்து வழங்கியதை தவிர இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொந்தம் கொண்டாடுவது எந்த வகையிலும் நியாயமில்லை. மகளிர் உரிமை தொகையை தாண்டி தேர்தலிலே வாக்குறுதி கொடுக்காத பல்வேறு அம்சங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி வருகிறது. குறிப்பாக மாணவர்களுக்காக வேண்டி, மாணவிகளுக்காக வேண்டி பல நல்ல சிறப்பான திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அவை நடைமுறையில் இருக்கின்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஏதாவது ஒரு வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியினுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பலனை அனுபவிக்கிறார்கள். இதை தான் மிகவும் உணர்வுபூர்வமாக கல்வியில் முன்னேறும் தமிழ்நாடு என்ற தலைப்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆந்திர முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் பங்கு கொண்ட அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவர்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக அனைவரும் நெகிழ்ந்து கண்ணீர் விடக்கூடிய பல்வேறு உண்மை சம்பவங்களை விவரித்தார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை திசை திருப்பக்கூடிய வகையில் தவறான கருத்துக்களை சொல்ல வேண்டாம். அவருடைய தேர்தல் பரப்புரை மிகப்பெரிய ஒரு சிந்தனை வறட்சியுடன் செய்யப்படக்கூடிய ஒரு பரப்புரை என்பதற்கு அவருடைய இந்த கருத்து ஒரு காரணமாக இருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. ஏறத்தாழ 400 சொச்சம் அரசியல் கட்சிகளை இந்திய தேர்தல் ஆணையம் அதனுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 42 கட்சிகளுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 படி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கட்சியை பதிவு செய்யக்கூடிய அதிகாரம்தான் வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர பதிவை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 படியோ அல்லது அரசமைப்பு சட்டத்தினுடைய 324வது பிரிவின் படியோ எந்த விதமான அதிகாரமும் இல்லை. அதிகாரம் இல்லாத ஒன்றை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் 2009 நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தோம். அந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறோம். 2011 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். 2014 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். 2016 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். எனவே 2011 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக எந்த முகவரியில் நாங்கள் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தோமோ அதே கட்சியில் அதே முகவரியில் எங்களுடைய கட்சி இயங்கி வருகிறது. பல உள்ளாட்சி மன்ற தேர்தல்களையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் எங்களுடைய கட்சியினர் வெற்றி பெற்று கவுன்சிலர்களாக இருக்கிறார்கள். சில பேரூராட்சிகளுடைய தலைவர்களாகவும் இருக்கிறார்கள். வருமான வரித்துறைக்கு முறையாக ஆண்டுதோறும் கணக்குகளை சமர்ப்பித்து வருகிறோம். இப்படியாக ஒரு செயல்படக்கூடிய ஒரு கட்சியை எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் எங்களுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறது. இதை எதிர்த்து விரைவில் நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மேலே திமுக.